ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷ சக்கரத்தின் நான்காம் இடம் மாதுஸ்தானம், சந்திரனுடைய ஆட்சி வீடு. சந்திரன் பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்கிறவர். இரவு நிலத்தில் குளிர்ச்சியான கிரகம். அந்த சந்திரனை அதிபதியாக கொண்டது கடகராசி. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நாலு பாதம், ஆயில்யம் நாலு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். புனர்பூசம் குருவி நட்சத்திரம், பூசம் சனி பகவானுடைய நட்சத்திரம், ஆயில்யம் புதனின் நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரநாதன் குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிறார், புதன் பார்வையில் இருக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ புனர்பூச நட்சத்திரத்துக்கும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் ஒரு தொடர்புல இருக்குது. ரெண்டுக்குமே இப்போதைக்கு நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. பூச நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு எட்டாம் இடத்துல நேர்கதி பயணிக்கிறாரு. அடுத்து வருகின்ற காலங்கள் பூச நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அஷ்டம சனியிலிருந்து அவர் நேர்கதியில் பயணித்து ஒன்பதாம் இடத்தை நோக்கி போகிறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு போனாலுமே அங்கிட்டு தோசை நிவர்த்திலாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே அஷ்டம சனியின் தாக்கம் வெகுவாக குறையும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் கோச்சாரத்தில். இருந்த போதிலும் கடகராசிக்குன்னு சில பொது நல பொது குணங்கள் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுபோல் கடகராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேறலாம், உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து திருப்புமுனை அமையும், எதிர்பார்த்து நடக்கும். இன்றைக்கி எல்லாருக்கும் ஆசை இருக்குது, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பொருள் சம்பாதிக்கணும், சொந்த வீடு கட்டணும், அடுத்த நிலைமைக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும், சீக்கிரமாக ரீச் ஆகணும், இப்படிலாம் நிறையா அபிலாசையோடு இருக்கிறீங்க. இதெல்லாம் நடக்கணும்னா நீ என்னென்ன காரியம் செய்யணும் அதை அந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர இல்லை வீடியோவும் பாருங்கள். நான் வந்து ஆயிலி நட்சத்திரத்துக்கு தனியாக வீடியோ போடலாம் பார்த்தேன், அடுத்த வீடியோவை போடுறேன். ஏன்னா ஆயிலி நட்சத்திரத்துக்கு தான் கொஞ்சம் குருஷியில் இருக்குது, கஷ்டம் அதிகமாக இருக்குது. இருந்த போதிலும் கடக ராசிக்குன்னு இந்த வீடியோ பதிவில் சில முக்கியமான தகவல்களை சொல்கிறேன். ராசிக்கு வந்து சனி பகவான் நல்ல நிலைமையில் போகிறார். அஷ்டமச்சனியில் இருந்தாலுமே அவர் வந்து முன்னோக்கி போகிறது நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுப வர்க்கம் எடுத்திருக்கிறாரு, சதயம் நாலாம் பாதம் எடுத்திருக்கிறாரு. டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும், அழுத்தம் குறையும். சரியா? உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ தாய் தகப்பன் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவர் வந்து ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல இருந்து ராசிக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. சாரி, நான் இடத்த மாற்றி சொல்லிட்டேன், வாபஸ் வாங்கிக்கிறேன். ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. சரியா? ராசிக்கு பத்து அஞ்சு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் எப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறையும், குடும்பத்தில் வருமானம் குறையும், தொழிலில் ஒரு முடக்கம் இருக்கும். இதெல்லாம் இனிமேல் சரி சரியாயிரும். சனி பகவான் நேர்கதியில் பயணமாக்கிறதுனால அதுலேருந்து கிரிப்புகள்லாம் குறைஞ்சிரும், அழுத்தம் குறைஞ்சி ஓரளவு சரியாக போயிடும். தொழில், புத்திரஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் இணக்கம் அதிகமாகும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல இணக்கம் இருக்கும், புரிதல் இருக்கும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஸோ சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி வந்து கடகராசிக்கு நல்லதாக தான் இருக்குது. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சுப வர்க்கம் இருக்கிறதுனால இந்த விஷயத்துல எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மேம்பட்ட மலர்கள் நடக்கும். ஓகே, இப்போ கடகராசி எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசியின் அமைப்பை பார்த்தோம்னா நண்டு நண்டு வந்து நண்டு போன்ற அமைப்பில் ஒரு முத்து சிதறலுக்கு தான் வந்து கடகராசி. நட்சத்திர கூட்ட அமைப்பை பார்த்தோம்னா நண்டு அமைப்பில் தான் இருக்கும். பன்னெண்டு ராசிகள் அதிக ஈர்ப்பும் வசீகரமும் உள்ள ராசி வந்து கடகராசி தான். அதே மாதிரி கடகராசி வந்து ஈஸியாக எல்லாத்துக்கிட்ட அப்சர்வ் ஆயிரும். ஏன்னா தாய் உள்ள மிக்க ராசி, கருணை உள்ள ராசி. நீங்கள் எந்த இடத்துல போனாலுமே, எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, அங்கே வந்து என்ட்ரி கொடுத்தாலும் சரி, அதிகாரம் ஆளுமையை நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. உங்களோட அன்பான பேச்சாலும் சரி, நிர்வாக தரத்தாலும் சரி, அனைவரையும் எல்லாத்தையும் உங்கள் கட்டுப்பாடுக்கு கொண்டு வந்துடுவீங்க. எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு கரெக்ட் பண்ணி ஒரு லைனை கொண்டு வந்து உங்கள் லைனுக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிருவீங்க. அது வந்து கடகராசிக்கு வந்து ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு மேலதிகாரி இருந்தாலுமே அவங்களுடைய இதை வலுவழுக்க செய்வீங்க. உங்கள் மேலதிகாரி யார் இருந்தாலும் சரி, அவங்கள வந்து உங்ககிட்ட ஆக்கிரமிப்பு பண்ண விட மாட்டீங்க. அவர்கிட்ட எப்படினாலும் முட்டி மோதி அவரை வந்து டம்மி ஆக்கிடுவீங்க. அந்த அமைப்பு வந்து கடகராசினியர்களுக்கு உண்டு. அதுபோக உங்கள் ரா ராசிநாதன் மனோகாரகன், மனதை ஆள்றவன். அதனால் நீங்கள் வந்து மற்றவங்க மனதை ஈஸியாக ஆளுவீங்க. அதில் வந்து சீக்கிரம் இடமும் பிடிப்பீங்க. சரியா, மற்றவங்க மனதில் இடம் பிடிக்கிறதுல கெட்டிக்காரன் இருப்பீங்க. அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சீக்கிரமே சாத்தியப்படும். நீங்கள் வந்து எடுத்த வேலையை முடிக்காமல் இருக்க மாட்டீங்க. எந்த வேலையும் வந்து உடனுக்கு உடனே முடிச்சிருவீங்க. சரியா, தொட்ட வேலையை முடிச்சிருவீங்க. அதில் காரு ரொம்ப ஒரு கண்ணு கருத்துமாக இருப்பீங்க கடகராசினியர்கள். நாலாம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிரன் வருதுனால கட்டட சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. மேக்ஸிமம் சொந்த வீட்டில் இருப்பீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை வந்து உங்களுக்கு கட்டுமானம், ஜவுளித்துறை, விவசாயம், பிராணி வளர்ப்பு, ஃபேன்சி ஸ்டோர், இப்படி நிறைய சொல்லலாம். இதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். அது போக ஆறாம் இடம் சுக்கிரன் வராரு, குரு வராரு. அதனால் எதிரிகள் தொல்லை அந்த அளவு இருக்காது. எதிரிகள் தொல்லை இருந்தாலுமே அதை வந்து பொது காரியங்கள் இதில் ஈடுபடுறவங்களுக்கு இருக்கும். அதை சரி பண்ணிடுவீங்க. ஏழை எளியவர்களுக்கு உதவினீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே, கடகராசிரியர்களை வந்து எப்பயுமே ஏழை எளியவர்களுக்கு உதவுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். அதை செஞ்சிருங்க. சரியா, அஷ்டம சனி கால சஷ்டம சனி காலத்தில் அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தாக்கம் வெகுவாக குறையும், சனி பகவானோட தாக்கம். அதுபோல் அசையா சொத்துக்களை வந்து மனைவி பேர்லையோ குழந்தைகள் பேர்லையோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் யோகம் இருக்கும். கணவன் மனைவி ஒரு வந்து ஏழாம் இடம் வருது, சனி பகவான் வர்றதுனால உங்கள் மனைவி வந்து ஓரளவு நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை ஓரளவு நல்லா தான் இருக்கும். சில திருப்பங்களுடன் இருக்கும். திருமண வாழ்க்கையில் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. திடீர் திடீர்னு சில ட்விஸ்ட்லாம் இருக்கும். அதுபோக மனைவி வந்து ஓரளவு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சனி பகவான் சுபத்தமாக இருந்தாருன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சனி பகவான் சரியில்லைன்னா லேசியாக இருப்பாங்க உங்கள் லைஃப் பார்ட்னர். அதை வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. எட்டாம் இடம் சனி பகவான் வர்றதுனால ஆயுள் தீர்க்கம் தான். கடகராசியில் பிறந்த தனி தனிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து ஆயுள் வந்து நல்ல ஒரு தீர்க்கமாகவே பார்க்கப்படுகிறது. ஆயுள் தீர்க்கம்தான். பத்தாம் இடத்துக்கு ஜீவனஸ்தானத்துக்கு செவ்வாய் வர்றாரு மேசத்துக்கு. அதனால் யோகம் இருக்கும். சரியா, யோகம் இருக்கும். நல்லா ஒரு பெரிய பதவியில் இருப்பீங்க. காவல்துறை, இராணுவம், கப்பல், தொழில்நுட்பம் இது சம்மந்தப்பட்ட வேலை நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இதுலேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரும். பதினொன்றாம் இடம் சுக்கிரன் வராரு. சரியா, அதனால் மூத்த சகோதரர்கள் வந்து உங்கள் உழைப்பை உறிஞ்சுவாங்க. மூத்த சகோதரர்கள் வந்து உங்களுடைய லாபத்தை எடுத்துருவாங்க. அதனால் அவங்களால உங்களுக்கு லாபம் இருக்காது, உங்களால் தான் அவங்களுக்கு லாபம் இருக்கும்.
சந்திரன் ராசிநாதன் வர்றதுனால, சந்திரன் ஆளுமையில் இருக்கிறதுனால நீங்கள் பொதுவாக அம்பாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, அம்பிகை வழிபாடு ரொம்ப முக்கியம். அம்பாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். அது எந்த அம்பாள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் போயிட்டு வர கோயில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் போயிட்டு வந்துட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்குன்னு உள்ள கோயில் திருமியஞ்சியூர் லலிதா பரமேஸ்வரியை கும்பிட்டு வரணும். இது எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருவாரூர்லேருந்து பேரளம் போகிற பாதையில் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருவாரூர் சாலையில் ரோட்டில் பேரளம்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு ஊர் பேரளம். பேரளம் ஊரில், அந்த ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோயில் இருக்குது. சரியா? லலிதா அம்பிகை லலிதாம்பிகை அம்பாள் கோயில் இருக்குது. இங்கே ரொம்ப முக்கியமானது. சரியா? மயிலாடுதுறை டு திருவாரூர் ரோடு, மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற பாதையில் பேரளத்தில் இறங்கி அங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்து போனீங்கன்னா இந்த கோயில் இருக்குது. ஓகே, இந்த கோயிலுக்கு பேர் இடம் அது வந்து திருமியஞ்சியூர். திருமியஞ்சியூர். சந்தேகம் இருந்தால் கூகுளில் போட்டு பாருங்கள். சரியா? நிறைய பேர் ஃபோன் பண்ணியே கேட்குறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல கேட்டுக்கோங்க. இது ஒரு விசேஷமான கோயில். அகஸ்தியர் வந்து இங்கே பாடியிருக்கிறாரு. இங்கே போயிட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை மாறும். சரியா? நிறைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம், ஏற்றம், ஒரு இன்பம், நல்ல ஒரு அமைப்பு வரணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி போங்க. சரியா? போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக தரும். ஜென்ம நட்சத்திரம்னா புனர்பூசம் நாலாம் பாதம், கடகம், சாரி பூசம், ஆயில்யம், இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க போயிட்டு வாங்க. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா அம்பிகைக்கு உண்ட அம்பிகைக்கு வேண்டிய வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட போகலாம். ரெண்டு நாளும் அம்பிகைக்கு வேண்டிய நாட்கள் தான், அம்பாளுக்கு வேண்டிய நாட்கள் தான். சரி, இது வந்து ராசிக்கு, இது வந்து பொதுவாக வச்சுக்கோங்க. அதுபோல் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு வழி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் போயிட்டு வந்தால் கூடுதல் சிறப்பு தான். அந்த நட்சத்திர கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய பயனை கடந்துடலாம். எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அடுத்தடுத்து நடக்கிற காரியங்கள் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சில பேர் நான் வாழ்க்கையில் கோடீஸ்வரன் ஆகணும் சார், பெரிய ஆள் ஆகணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இங்கே போங்க. ஜாதகத்தெல்லாம் மறந்துடுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நட்சத்திர ரீதியாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது நல்லது நடக்கும். சரியா? நம்பிக்கையுடன் போயிட்டு வாங்க. புனர்பூச நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஏகாம்பரேஸ்வரர் வழிபட்டு காமாட்சி அம்மனை வழிபட்டு வாங்க. பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க கன்னியாகுமரி பகவதி அம்மனை கும்பிட்டு வாங்க. கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் கோயில் இருக்குது, அந்த அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆயிலி நட்சத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திர சாயி ரங்க ஆண்டாள் அன்னை. சரியா? ஆண்டாள் ஆண்டாள் ஆண்டாளையும் வடபத்திர சாயும் கும்பிடணும். ஆண்டாள் கோயிலுக்கு போகலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப பிரபலமானது ஆண்டாள் கோயில் தான். நம்ம தமிழ்நாடு அரசு சின்னமே வந்து ஆண்டாள் கோபுரம் தான் இருக்குது. சரியா? அதனால் ஆண்டாள் வழிபாடு வந்து ஆண்டாள் அம்மன் கோயிலுக்கு போகிறது வந்து ஆயிலி நட்சத்திரத்துக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஆயிலி நட்சத்திரம் இப்போ வந்து அஷ்டமச்சனியோட தாக்கத்தில் வெகுவாக இருக்குது. ஆயிலி நட்சத்திரம் தான் கூடுதலாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஒரு தடவை ஆண்டாளம்மன் கோயில் போயிட்டு வந்துட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற சர்ப்பாலயத்துக்கு போயிட்டு வரலாம். திருநாகேஸ்வரம், காளகஸ்தி இங்கே போயிட்டு வரலாம். நாகர்கோவிலுக்கும் போகலாம். அங்கே நாகர் வழிபாடு இருக்குது. சரியா? நாகர்கோவில் பக்கம் இருக்கிறவங்க, திருநெல்வேலி பக்கம் இருக்கிறவங்க அங்கே போகலாம். நாகர்கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு போயிட்டு வரலாம். அது வந்து நீங்கள் எப்போ போகணும்னா செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை ராகு வெளியில் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆயிலி நட்சத்திரத்துக்கு கூடுதல் தாக்கம் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த அஷ்டம சனியிலேருந்து வெளியே வந்துடலாம். இது போக வாழ்க்கையிலே நல்ல பலன்கள் நடக்கும். அதை நம்ம வந்து யோசனை பண்ணக்கூடாது. ஒரு தடவை நாச்சாரும் கோயிலுக்கு போகணும். பக்கத்தில் இருக்கிறவங்களும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தூரமாக இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம்தான். இப்போ ஆயிலிய நட்சத்திரத்தை ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு, அவர் எங்கே இருக்கிறாரு? அவர் வந்து ஆந்திராவில் இருக்கிறாருன்னா அவர் எப்படி ஆண்டாள் கோயிலுக்கு வருவார்? தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஆண்டாள் கோயிலுக்கு வருவார்? அவரால் முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணணும்னா, அங்கே பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போனால் கூட பரவாயில்ல. பெருமாள் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை போகணும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிர உரையில் போய் தாயாரை கும்பிட்டு வரணும். சரியா? அதை வளர்த்துக்கணும், அந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அப்படி வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஆண்டாளுக்கு வரலாம், ஆண்டாள் கோயிலுக்கு வரலாம். தமிழ்நாட்டுக்கு வந்து ஆண்டாள் கும்பிட்டு போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பக்கம்தான், ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம்தான், மதுரைக்கு தெற்க வந்து ரொம்ப பக்கம்தான். ஓகே நேயர்களே, இப்படி தொடர்ந்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். சரியா? உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் அதை சொல்லியிருக்கிறேன். ராசிக்கு வந்து லலிதா லலிதாம்பிகை திருமிஞ்சியூர் சொல்லியிருக்கிறேன். புனர்பூச நட்சத்திரத்துக்கு காஞ்சி காமாட்சி ஓடிகள் சொல்லியிருக்கிறேன், காஞ்சிபுரம். பூச நட்சத்திரத்துக்கு கன்னியாகுமரி பகவதி அம்மனை சொல்லியிருக்கிறேன். அயிலி நட்சத்திரத்துக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மனை கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும், நினைத்தது நடக்கும். லட்சாதிபதியோ கோடீஸ்வரனோ ஆகிறீங்களோ இல்லையோ, வாழ்க்கையில் பிரச்சனை இருந்து வெளியே வந்துடலாம். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடக்கும், ஒரு மாற்றம் தெரியும். சரியா? அது உடனே தெரியுதோ இல்லையோ, கொஞ்சம் சில நாள் கழிச்சுனாச்சும் தெரியும். போயிட்டு வாங்க, ஒரு மாற்றம் தெரியும். வாழ்த்துக்கள். இல்லாமல் இறைவன் கடகராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.